எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டாவாரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற கிடை பார்த்திங்கன்னா தலையீத்துங்க. பல்லு பார்த்திங்கன்னா ஆறு பல்லுதானுங்க. இந்த கிடேரி பார்த்திங்கன்னா செனைங்க. இன்னும் ஒரு வாரம் பிடிக்குங்க ஈன்றக்கு. இந்த கிடேரி தலையீத்துலேயே ஒரு இருபது லிட்ரு கேரண்டியாக கறக்குங்க. ஒரு நேரம் பத்து பத்து கறக்குங்க. ஒரு நாளைக்கு இருபது லிட்ரு கறக்குங்க. நல்ல பெருவெட்டு கிடேரிங்க. சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குங்க. சுழி எந்த வையம் இல்லைங்க. நல்ல மடிகாம்பு ஒரு சில, நல்ல பெருவெட்டு, நல்ல உடம்பு சுத்தம். காம்பு பார்த்திங்கன்னா நல்ல கருங்காம்பு. மாடு பார்த்திங்கன்னா ஆல் பிளாக் மாதிரி இருக்குங்க. நல்ல பெருவெட்டு கிடேரிங்க. பல்லு பார்த்திங்கன்னா ஆறு பல்லுங்க. இந்த கிடேரி பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க.